விழுப்புரம் மாவட்டத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை சேர்ந்ததுதான் திருக்கோவிலூர் அப்படிங்கிற இந்த ஊர். இந்த ஊர் சங்க காலகட்டத்துல திருக்கோவலூர் அப்படின்னு வழங்கப்பட்டது. இந்த ஊர்ல முள்ளூர் மலை அப்படின்னு ஒரு மலை இருந்தது. இந்த மலையும் அதை சுத்தி இருக்கக்கூடிய இடங்களையும் மலையமான் பரம்பரையை சேர்ந்த மன்னர்கள் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதனால அவங்க ஆட்சி பண்ண அந்த இடத்துக்கு மலையமான் நாடு அப்படின்னு பேர் வழங்கப்பட்டது. இந்த பேர் கொஞ்ச காலகட்டங்கள்ல மருவி மலாடு அப்படின்னு மாறுச்சு. இந்த மலாடுங்கிற இந்த இடத்தை ஆட்சி பண்ண முக்கியமான மன்னன் தான் மலையமான் காரி. மலையமான் காரி மலாடுக்கு மன்னனா ஆகும் பொழுது அந்த நாடு ரொம்பவே சின்ன நாடா இருந்தது. அவனுடைய போர் திறமையாலையும் அவன் வீரர்களுக்கு கொடுத்த பயிற்சியாலையும் அந்த மலாடுங்கிற நாடை பெருசா விஸ்தரிச்சு இன்னும் சுத்தி இருக்கக்கூடிய நிறைய இடங்களை கைப்பற்றினாங்க. போர் ஒன்னே தான் பிறவி பயன் அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு போர் திறமையில ரொம்பவே வல்லவனா இருந்தவன் காரி. அவன் எந்த ஒரு இடத்து போருக்கு போனாலும் அந்த போர்ல அவன் எந்த கட்சியை சேர்றானோ அந்த கட்சியில இருக்கக்கூடிய மன்னர்கள் தான் ஜெயிப்பாங்க. போர் திறமையில அவன் இவ்ளோ வல்லவனா இருந்தாலும் அதை விட அதிகமா கொடை திறமையில வல்லவனா இருந்தான். அவனுடைய அரண்மனைக்கு வந்து பாடக்கூடிய புலவர்கள் எல்லாருக்கும் தான் பொருளை ஈட்டி வந்த எல்லா பொருள்களையும் அப்படியே நன்கொடையா வழங்கிடுவான். யாராவது அதை பார்த்து, இப்படி எல்லா புலவர்களுக்குமே நீ நன்கொடை வழங்குறியே, நீ போர்ல எடுக்கக்கூடிய எதையுமே உனக்குன்னு சேர்த்து வச்சுக்கிறது இல்லையே, பிற்காலத்துல பஞ்சோன்னு ஒண்ணு வந்தா என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்டா அதுக்கு காரி பதில் சொல்வானாமா, என் கையில இருக்கக்கூடிய வில்லும் அம்பும் என்கிட்ட இருக்கிற வரைக்கும் நான் போர் செஞ்சு திருப்பி திருப்பி பொருள் ஈட்டி அது மூலமா நான் வாழ்வேன், எதையும் எனக்காகன்னு எனக்கு சேர்த்து வச்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு. அந்த அளவுக்கு அவனுடைய போர் திறமை மேல அவனுக்கு அதீதமான நம்பிக்கை இருந்தது. இப்பேற்பட்ட காரியோட கொடைத்தன்மைக்கு சிறந்த உதாரணமா ஒரு கதை அமைஞ்சுது. காரி ஒரு தடவை அரண்மனையில இருக்கிறப்போ அவனை பாக்குறதுக்காக ரெண்டு புலவர்கள் வராங்க. அந்த ரெண்டு புலவர்கள் வந்து அவன் முன்னாடி பாடி காமிச்சு பரிசுகள் வாங்குறதுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. அவன் கிட்ட இருக்கக்கூடிய ஆட்களை ஏவி அவங்களுக்காக பரிசுகளை எடுத்து வைக்க சொல்றான். அந்த ஆட்களும் பரிசுகளை எடுத்து வைக்கிறாங்க. இந்த புலவர்கள் ரெண்டு பேரும் அந்த பரிசை வாங்க போகும் பொழுது அந்த பரிசை பார்த்தோன்ன காரிக்கு பயங்கரமான கோபம் வருது. ஏன் அப்படின்னா இவன் எந்த ஒரு புலவர் பாடினாலும் அவங்களுக்கு பரிசு கொடுக்கும் பொழுது அந்த பரிசுகளோட சேர்ந்து ஒரு குதிரையோ இல்ல ஒரு தேரோ வழங்குறது இவனுடைய வழக்கம். ஆனா அது போர்க்காலமா இருந்ததுனால அவனுடைய வீரர்கள் குதிரைகள் தனக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பரிசுகளோட சேர்த்தாம இருந்தாங்க. இதை பார்த்து கோபப்பட்ட காரி, நீங்க ஏன் குதிரைகளை வைக்கலன்னு கேக்குறான். அந்த வீரர்கள், நம்மளுக்கே போருக்கு குதிரைகள் நிறைய தேவைப்படும், இந்த புலவர்கள் குதிரையை வச்சுட்டு என்ன பண்ண போறாங்க, அதனால அவங்களுக்கு வைக்கல அப்படின்னு சொல்றான். இதை கேட்டோன்னே காரிக்கு இன்னுமே பயங்கரமா கோபம் வருது. யாருக்கு எதை பரிசா கொடுக்கணும், யாருக்கு எதை உபயோகிக்க தெரியும் அப்படின்னு முடிவெடுக்கக்கூடிய தன்மை நம்மளுக்கு கிடையாது. நம்ம கிட்ட இருக்கிறத நம்ம மத்தவங்களுக்கு பரிசா கொடுக்கறது பேர் தான் கொடைத்தன்மை. அப்பேற்பட்ட பரிசு தான் ரொம்ப காலகட்டத்துக்கு அவங்களுக்கு உதவியா இருக்கும். அது அவங்களுக்கு உதவியா இருக்கா இல்லையாங்கிறத நம்ம முடிவு பண்ண கூடாது அப்படின்னு சொல்லி தாங்கிட்ட இருக்கக்கூடிய குதிரைகளையே கொடுத்து அந்த புலவர்களை அனுப்பி வைக்கிறாரு. இதனால காரிக்கு புலவர்களுக்கு குதிரை கொடுக்கறான் அப்படிங்கிறதுனால இரவலருக்கு குதிரை தந்தவர் அப்படிங்கிற ஒரு பெயரும், புலவர்களுக்கு தேர் வழங்குறான் அப்படிங்கிறதுனால தேர்வன் மலையன் அப்படிங்கிற பெயரும் வழங்கப்பட்டது. இந்த சம்பவம் அந்த ஊர்ல இருக்கக்கூடிய எல்லாருக்கும் தெரிய வருது. உலகமே இரவலருக்கு குதிரை தந்தவன் அப்படின்னு காரிய பயங்கரமா போற்றிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல கபிலர் காரிய பாக்குறதுக்காக வராரு. கபிலர் எல்லா மன்னர்களை பத்தியும் எல்லா நேரங்களையும் புகழ்ந்து பாடக்கூடியவர் கிடையாது. ரொம்பவே குறிப்பிட்ட சில மன்னர்களை யாருக்கு புகழ்ந்து பாடுற அளவுக்கு தகுதி இருக்குன்னு அவர் நினைக்கிறாரோ அந்த மன்னர்களை பத்தி மட்டும்தான் கபிலர் புகழ்ந்து பாடுவாரு. இதற்கு முன்னாடி அவர் பாரி மன்னனை பயங்கரமா புகழ்ந்து பாடியிருந்தாரு. அதே மாதிரி பேகனை பத்தியும் நிறைய பாடல்கள் பாடியிருந்தாரு. அவங்க வரிசையில மலையமான் காரிய பத்தியும் பாடலான்னு அவனுடைய அரண்மனைக்கு வராரு. அப்பதான் அவர் ஒரு விஷயத்த கவனிக்கிறாரு. காரி அவன்கிட்ட வரக்கூடிய எல்லா புலவர்களுக்கும் அவன்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா பொருள்களையும் வார்த்து கொடுத்துக்கிட்டு இருக்கான். இத பார்த்த கபிலருக்கு முதல்ல கோபம் வருது. ஏன் இப்படி எல்லாருக்கும் இவன் பரிசுகள் தரான் அப்படின்னு. அப்ப காரி கிட்ட அவர் போய் சொல்றாரு, திறமை அறிஞ்சு பரிசு தரக்கூடிய மன்னர்களை தான் புலவர்களுக்கு பிடிக்கும். நீ எல்லாருக்கும் இப்படி பரிசை வாரி வாரி கொடுத்தீங்கன்னா நீ புலவர்களோட தரம் தெரியாம அவங்களுக்கு பரிசு கொடுக்கற மாதிரி அது ஆயிடும். நல்லா பாடக்கூடிய புலவருக்கும் சுத்தமா பாட்டே தெரியாத ஒரு புலவருக்கும் ஒரே மாதிரி பரிசு கொடுக்கறது மூலமா நீ நல்லா பாடுற புலவர்களை அவமானப்படுத்துறதா அது அர்த்தமாகும். நீ யாருக்கு என்ன பரிசு கொடுக்கறங்கிறத அவங்களோட தரம் தெரிஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட உடனே காரிக்கு தான் இத்தனை காலமா பண்ணின தப்பு உணர ஆரம்பிக்குது. இதுக்கப்புறத்துல இருந்து அவன் புலவர்களோட தரம் அறிஞ்சு அவங்களுக்கு ஏற்ற பரிசா கொடுக்க ஆரம்பிக்கிறான். சேர மன்னருக்கு கொல்லிமலையை கைப்பற்றணும் அப்படிங்கிற ஆசை ரொம்ப காலகட்டமா இருந்துகிட்டு இருக்கு. இந்த காரணத்துக்காக கொல்லிமலையில இருக்கக்கூடிய எல்லா மன்னர்களையும் சரணடையும்படியா ஓலை அனுப்புறாரு. ஆனா அந்த ஓலையில ஓரி மன்னன் ஒருத்தர் மட்டும் இதுக்கு ஒத்துக்க முடியாதுன்னு மறு ஓலை அனுப்புறாரு. இதனால கோபப்பட்ட சேர மன்னன் இந்த ஓரி மேல போர் தொடுக்கிறதுக்காக காரி கிட்ட உதவி கேட்கிறாரு. காரி மன்னன் இந்த போருக்கு நீங்களே நேரா போக வேண்டியது இல்ல அப்படின்னு சொல்லி நான் சில வீரர்களை மட்டும் கூட்டிட்டு போய் ஓரி மேல போர் தொடுக்கிறேன்னு காரி மன்னன் சில வீரர்களை மட்டும் கூட்டிக்கிட்டு போய் ஓரி மன்னன் மேல போர் தொடுக்கிறாரு. இந்த போர்ல ஓரி இறந்ததுக்கு அப்புறமா கொல்லிமலையும் அதை சுத்தி இருக்கக்கூடிய இடங்களும் சேர மன்னனோட கைக்கு கிடைக்குது. இந்த போர் எப்படி நடந்தது, இதுல ஓரி எப்படி தோற்றாரு அப்படிங்கிற வரலாற்றை நம்ம ஓரியோட கதை சொல்லும் பொழுது விரிவா பார்ப்போம். இந்த ஒரு பிரச்சனையினால கோபப்பட்ட அதியமான் நெடுமானஞ்சி பதிலுக்கு காரி மன்னன் மேல போர் தொடுக்கிறாரு. அதியமான் நெடுமானஞ்சி கடையேழு வள்ளல்கள்ல இன்னொரு முக்கியமான மன்னன். அவரை பத்திய வரலாற்றையும் நம்ம ஏற்கனவே நம்ம சேனல்ல போஸ்ட் பண்ணியிருக்கோம். நீங்க இன்னும் அதை பார்க்கலைன்னா டிஸ்கிரிப்ஷன்ல அதுக்கான லிங்க் கொடுத்திருக்கேன், கண்டிப்பா போய் பாருங்க.
அதியமான் இதனால கோபப்பட்டு காரி மன்னன் மேல போர் தொடுக்கிறாரு. இந்த போர்ல காரி மன்னன் தோர்த்து அங்கிருந்து ஓடி போறாரு. போனதுக்கு அப்புறமா அவரும் சேர மன்னனும் சேர்ந்து திருப்பி அதியமான் மேல போர் தொடுக்கிறாங்க. இந்த போர்ல அதியமான் கொல்லப்படுறாரு. இந்த போர் எப்படி நடந்தது அப்படிங்கறத பத்தி ரொம்பவே விரிவா அதியமானோட வரலாற்றை நான் சொல்லியிருக்கேன். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு அதியமானோட வரலாற்றை நீங்க முழுசா பாருங்க. இந்த போர்ல அதியமான் இறந்ததுக்கு அப்புறமா திருக்கோவிலூர் திருப்பி காரியோட கைக்கே வந்து சேருது. திருக்கோவிலூரும் அதை சுத்தி இருக்கக்கூடிய இடங்களுக்கும் காரியே திருப்பி மன்னனா ஆகுறாரு. சேர மன்னர் மட்டும் இல்லாம சோழர்கள் பாண்டியர்கள்னு யாரு போருக்கு கூப்பிட்டாலும் காரி போருக்கு போவான். இத ஒரு புலவர் ரொம்பவே சிறப்பா காரிய புகழ்ந்து ஒரு பாடல்கள் பாடியிருந்தாரு. அந்த பாடலோட பொருள் என்ன அப்படின்னா, காரி ஒரு பக்கம் போய் சேரும் பொழுது ஜெயித்த மன்னன் கிட்ட போய் கேட்டா, நான் எங்க ஜெயிச்சேன், காரி என் கூட இருந்ததுனாலதான் என்னால ஜெயிக்க முடிஞ்சுது அப்படின்னு சொல்லுவானாமா. அதே மாதிரி தோற்ற மன்னன் கிட்ட போய் கேட்டா, நானா எங்க தோத்து போனேன், காரி அந்த கட்சியில இருந்ததுனால நான் தோக்க வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு, இல்லைன்னா எதிரியா இருந்த மன்னனை நான் சீக்கிரத்திலேயே வென்றிருப்பேன் அப்படின்னு சொல்லுவானா. அந்த அளவுக்கு தோத்த மன்னர்களும் ஜெயித்த மன்னர்களும் புகழ்ந்து பாடக்கூடிய அதிக வீரம் பொருந்திய மன்னனா மலையமான் காரி இருந்தாரு. ஒரு காலகட்டத்துல சேரன் சோழன் பாண்டியன் இந்த மூணு மன்னர்களும் ஒற்றுமையா ஒரு சேர வாழக்கூடிய சில நாட்கள் வந்தது. அந்த நாட்கள்ல சேரன் சோழன் பாண்டியன் மூணு பேருமே உட்கார்ந்து இருக்கும் பொழுது தனக்கு காரி செஞ்ச உதவிகளை பத்தி மூணு பேருமே பேசிக்கிறாங்க. அப்பதான் அவங்க மூணு பேருக்குமே ஒரு எண்ணம் தோன்றுது. அது வரைக்கும் வரலாற்றிலேயே முடித்தரித்த மன்னர்களா சேரன் சோழன் பாண்டியர்கள் மட்டுமே தான் இருந்தாங்க. மத்த சிற்றரசர்கள்லாம் அவங்களுடைய பரம்பரையா எதை அவங்க உடுத்துவாங்களோ அதை வச்சுதான் அரசாண்டுட்டு இருந்தாங்க. உதாரணத்துக்கு சில சிற்றரசர்கள் மன்னர் ஆகிறதுக்காக மாலை அணிவிச்சுப்பாங்க. அந்த மாதிரி மலையமான் காரியும் அவனுடைய வழக்கம் படி ஆட்சி செய்துகிட்டு இருந்தான். இந்த மூணு மன்னர்களும் மலையமான் காரிக்கு முடி சூட்டலாம் அப்படின்னு ஒரு முடிவெடுக்கிறாங்க. இது பத்தி காரிய கூப்பிட்டு சொல்லி அவனுக்கு முடிசூட்டு விழாவும் நடத்தி முடிக்கிறாங்க. இந்த முடிசூட்டு விழாக்கு அப்புறத்துல இருந்துதான் மலையமான் காரி அப்படிங்கிற பேர் மலையமான் திருமுடிக்காரி அப்படின்னு மாறுச்சு. இந்த திருமுடி அப்படிங்கிறது காரியோட வாழ்க்கையில ரொம்பவே முக்கியமான ஒரு சம்பவமா இருந்தது. இந்த மாதிரி காரியோட புகழ் எல்லைகள் கடந்து எல்லா பக்கமும் போக ஆரம்பிச்சது. அங்க இருக்கக்கூடிய எல்லா மன்னர்களும் காரி அப்படிங்கிற பெயரை கேட்டாலே பயந்து நடுங்கிட்டு இருந்தாங்க. இத பார்க்க பார்க்க அங்க இருந்த ஒரு சோழ மன்னனுக்கு காரி மேல பயங்கர எரிச்சல் உண்டாகுது. கிள்ளிவளவன் அப்படிங்கிற இந்த சோழ மன்னன் எப்படியாவது காரிய தீர்த்து கட்டணும்னு குறிக்கோளோட சுத்திக்கிட்டு இருக்கான். இப்படி காரியோட புகழ் உலகமெல்லாம் பரவிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல கபிலர் வேல்பாரியோட மகளிரான அங்கவை சங்கவைய கூட்டிக்கிட்டு திருக்கோவிலூருக்கு வராரு. வேல்பாரி சேர சோழ பாண்டிய மன்னர்களால வஞ்சகமா கொல்லப்பட்டதுனால இவனுடைய ரெண்டு பெண்களையுமாவது யாருக்காவது மனம் முடிச்சு வச்சுட்டு தான் இறந்துடணும் அப்படின்னு சொல்லி கபிலர் அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு திருக்கோவிலூருக்கு வராரு. காரி அப்படிங்கிற ஒரே மன்னன் தான் மற்ற மூணு மன்னர்கள் கிட்ட இருந்தும் இந்த ரெண்டு பெண்களை காப்பாத்த முடியுங்கிற நம்பிக்கையினால திருக்கோவிலூர்ல அவங்கள கொஞ்ச நாள் தங்க வைக்கிறாரு. அவங்கள தக்க இடத்துல மனம் புரிஞ்சு கொடுக்கறதுக்காக எல்லா இடங்கள்லயும் போய் மன்னர்கள் கிட்ட கேக்குறாரு. ஆனா எந்த மன்னர்களுமே சேர சோழ பாண்டிய மன்னர்களை பகைச்சுக்கிட்டு அங்கவை சங்கவைய கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஒத்துக்கல. இதனால கபிலர் மனம் உடைஞ்சு போய் இவங்க திருக்கோவிலூர்ல இருக்கிறது தான் இவங்களுக்கு பத்திரமான இடம் அப்படின்னு சொல்லி அவங்கள அங்கேயே விட்டுட்டு தென்பெண்ணை ஆற்றங்கரைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு குன்று மேல உட்கார்ந்து தன்னுடைய ஆரோயர் நண்பனான பாரிய நினைச்சு நினைச்சு பசியாலையும் பட்டினியாலையும் வாடி அப்படியே உயிர் நீத்துறாரு. வேல்பாரிக்கு என்ன நடந்தது, எப்படி அவர் சேர சோழ பாண்டியர்களால கொல்லப்பட்டாரு அப்படிங்கிற வரலாற்றை நான் பாரி மன்னனோட வரலாற்றுல சொல்லியிருக்கேன். அதுக்கான லிங்கும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, அதையும் நீங்க பாக்கணும்னா கண்டிப்பா போய் பாருங்க. இப்படி திருக்கோவிலூருக்கு வந்து சேர்ந்த அங்கவையும் சங்கவையும் அவங்களுடைய வாழ்நாள திருக்கோவிலூர்லயே கழிச்சுக்கிட்டு இருக்காங்க. சில காலங்களுக்கு அப்புறமா அங்க வந்த ஔவையார் மலையமான் திருமுடிக்காரியோட பரம்பரையில வந்த இன்னொரு மன்னனுக்கு அங்கவை சங்கவைய பிற்காலத்துல மடம் முடிச்சு கொடுக்கறாங்க. மலையமான் திருமுடிக்காரி மேல பயங்கர கோபத்துல இருந்த கிள்ளி வளவன் காரி எந்தவித போர் ஆயத்தமும் இல்லாம சாதாரணமா இருக்கக்கூடிய நாட்கள்ல எந்தவித போர் அறிவிப்பும் இல்லாம முன்கூட்டியே தெரிவிக்காம திடீர்னு காரி மேல போர் தொடுக்கிறான். காரி அப்பதான் வேற ஒரு போர்ல இருந்து வந்திருந்ததுனால அவனுடைய வீரர்கள் ஏற்கனவே ரொம்ப களைச்சு போயிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப கிள்ளி வளவன் தான் மேல போர் தொடுக்க போறான்னு எந்தவித முன்னறிவிப்பும் இல்லாததுனால அந்த போருக்கு தயாரா இல்லாத காரி முதல் முறையா அவனுடைய வாழ்க்கையில ஒரு போர்ல அவன் பின்வாங்க ஆரம்பிக்கிறான். இந்த போர்ல நம்ம தான் வெல்ல போறோம்னு நல்லாவே தெரிஞ்சுகிட்ட கிள்ளி வளவன் காரிய நோக்கி தன்னுடைய அம்பை எய்தறான். வாழ்க்கை முழுதும் போர்க்களத்திலேயே கழிச்ச காரி மன்னன் கடைசியா போர்க்களத்திலேயே தான் உயிரையும் நீத்தறான். அந்த அம்பு வந்து காரி மேல குத்தின உடனேயே அவனோட உயிர் பிரிஞ்சிருது. காரி இறந்ததுக்கு அப்புறமா திருக்கோவிலூரும் அதை சுற்றி இருக்கக்கூடிய இடங்களும் கிள்ளி வளவனோட ஆட்சிக்கு கீழ்பட்டு வருது. காரிக்கு ரெண்டு மகன்கள் இருந்தாங்க. கிள்ளி வளவனுக்கு அந்த மகன்களை பார்க்கும் பொழுதெல்லாம் பயங்கர கோபம் வரும். அவங்கள ஒரு காரியாவே அவன் நினைச்சு பார்க்க ஆரம்பிச்சான். ஒருவேளை இவங்க ரெண்டு பேரும் வளர்ந்து காரி மன்னனுக்காக நம்மள பழி வாங்கிட்டா என்ன பண்றதுன்னு அவனுக்கு பயங்கரமா பயம் வருது. இதனால இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு கொடூரமான தண்டனை கொடுக்கணும்னு முடிவு பண்றான். இவங்க ரெண்டு பேருக்கும் கொடுக்கக்கூடிய தண்டனையில இனி எந்த மன்னனுமே நம்ம மேல போர் தொடுக்க கூடாதுன்னு கிள்ளி வளவனுக்கு தோணுது. அதனால இந்த ரெண்டு பசங்களையும் கொல்றதுக்காக இந்த ரெண்டு பசங்களையும் ஒரு மேடையில கட்டி மக்கள் பார்க்கும்படியா பொது இடத்துல மேடை மேல படுக்க வச்சு அவங்களோட கைகளையும் கால்களையும் விலங்கு போட்டிருக்கான். இத பார்த்த உடனேயே எல்லாருக்கும் இங்க ஏதோ கொடுமையான சம்பவம் நடக்க போகுதுன்னு புரிஞ்சிருச்சு. ஆனா அந்த ரெண்டு சின்ன பசங்களும் தான் சாக போறோம் அப்படிங்கறதே தெரியாம ரொம்ப நேரமா சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. தூரத்துல இருந்து ஒரு யானை வேகமா ஓடி வரத எல்லாரும் பாக்குறாங்க. அப்பதான் எல்லாருக்குமே இது என்ன தண்டனைங்கிறது புரியுது. அந்த காலகட்டத்துல உச்சகட்டமா தவறு செஞ்சவங்களை யானையோட காலால இடர செஞ்சு கொல்ல செய்வாங்க. அதாவது யார் தப்பு செஞ்சிருக்காங்களோ அவங்களுடைய தலை மேல யானை ஏறி நடக்க வைப்பாங்க. இப்படி மதம் பிடிச்ச அந்த யானை ஏறி நடக்கிறப்போ கொஞ்சம் கொஞ்சமா அந்த உடம்புல இருந்து உயிர் பிரிஞ்சிரும். இதுதான் அந்த காலத்துல கொடுக்கப்பட்ட அதிகபட்சமான மரண தண்டனை. இந்த தண்டனையை தான் அந்த குழந்தைங்களுக்கு கொடுக்க கிள்ளிவளவன் முடிவு செஞ்சிருந்தான். இதை கேள்விப்பட்ட கோவூர் கிழார் எப்படியாவது இதை தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேக வேகமா திருக்கோவிலூர் நோக்கி வந்துகிட்டு இருக்காரு. அதே நேரத்துல இங்க அந்த யானை இந்த சின்ன பசங்களை நோக்கி ஓடி வந்துகிட்டு இருக்கு. இந்த சின்ன பசங்க இந்த யானையை பார்த்து ஏதோ விளையாட்டுன்னு நினைச்சு தான் இறக்க போறதே தெரியாம சிரிச்சுட்டே இருக்காங்க. கரெக்டா அந்த யானை அந்த பசங்களுக்கு கிட்ட வர நேரத்துல அங்க வந்த கோவூர் கிழார் இதை தடுத்து நிறுத்தும்படியா சத்தம் போடுறாரு. அதை கேட்ட அந்த அரசவையே நடுங்கி போய் நிக்குது. அவர் அங்க இருக்கிற கிள்ளிவளவனை பார்த்து, இப்படி நீ செய்யறது எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமா? வரலாற்றுல உனக்கு என்னைக்கும் அழியாத ஒரு அவமானமான பேர் வந்துடும். இவ்ளோ சின்ன பசங்களுக்கு இவ்ளோ மோசமான தண்டனை நீ கொடுத்தா இந்த வரலாறு உன்னை என்ன சொல்லும்னு நீ நினைச்சு பாரு. அவனுடைய தந்தையை நீ கொன்னதுனால அவங்க பழி வாங்குவாங்கன்னு நீ என்னறது ரொம்பவே தப்பானது அப்படின்னு சொல்லி அவனுக்கு அறிவுரை சொல்றாரு. இதை கேட்ட கிள்ளிவளவன் தான் எவ்வளவு பெரிய தப்பு செய்ய இருந்தோங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அந்த ரெண்டு பசங்களையும் விடுவிக்கிறான். இதன் மூலமா காரியோட பசங்கள் பல காலகட்டத்துக்கு வாழ்ந்தாங்க. காரியோட வரலாற்று முடிந்தது.